வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பம்பர் அருவியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பம்பர் அருவி எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யமான கிறிஸ்டிகளை தான் நான் இன்றைக்கு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பாருங்கள், உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமையும். வாங்க நம்ம இப்போ கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பம்பர் அருவி அப்படின்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானலில் தான் காணப்படுகிறதாம். இது வந்து அழகிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதனை வந்து லிரில் அருவி என்றும் அழைக்கப்படுகிறதாம். பம்பர் கவுஸ் பின்புற வழியில உள்ள ஒரு செங்குத்து சரிவின் வழியாகத்தான் இந்த அருவி வந்து அடையலாம்னு சொல்லப்படுகிறது. இந்த அருவியில இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் வந்து கீழ் பாய்ந்து வரிசையான ஒரு பாறைகள் வழியே வளைந்து நெளிந்து பொங்கி வரக்கூடிய அந்த அழகு வந்து வசீகரத்தின் உச்சக்கட்டம்னு தான் சொல்லணும். இது அருவியாக பாய்ந்து தென்பகுதி நோக்கி வந்து ஓடும் வைகை ஆற்றில வந்து இணைக்கிறதாம். இங்க வந்து பள்ளத்தாக்கு நீர் பாய்ச்சல், செங்குத்தான மற்றும் வழுக்கும் பாறைகளும் வந்து தொடர்ச்சியாக வந்து காணப்படுகிறதாம். இயற்கை சூழல் காரணமாகத்தான் இயற்கை ரசிகர்களின் மத்தியில வந்து நிலையான ஒரு புகழை வந்து இந்த அருவி வந்து பெற்று வருகிறதாம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய சிறப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பசுமையான மரங்களை வந்து நாம காணக்கூடிய மாதிரி இருக்குமாம். அரிதான தாவரங்கள், வனப்பகுதி விலங்குகள், அடர்ந்த பறவைகள், கூட்டம் கூட்டமாக பட்டாம்பூச்சிகளை கூட நாம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கரடு முரடான மலைகள், குளிர்ச்சியான குளியல், மகிழ்ச்சியான நீச்சலை கூட நாம அனுபவிக்கலாமாம். சாகச மலையேற்றம், உருட்டல் பள்ளத்தாக்குகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு அருவியாகத்தான் இது காணப்படுகிறதாம். இந்த இடத்துக்கு நாங்கள் எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் இருந்து வந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பம்பர் அருவியை வந்து பேருந்தின் மூலம் கூட அடையலாம்னு சொல்லப்படுகிறது. பம்பர் அருவி வந்து இயற்கையை பிரவேசிக்க விரும்பும் அனைவருக்கும் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு பார்க்க வேண்டிய ஒரு இடமாகவும் இது சொல்லப்படுகிறது. நீங்களும் நிச்சயமாக கண்டிப்பாக போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியன் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.